அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, மகம் நட்சத்திரம். வாஸ்து எந்த வகையில் தீமையை செய்ய முடியும் என்று பார்த்தோம். வேறு எந்த வகையிலும் முடியாது. மனதில் சில வேண்டாத மாற்றங்களை ஏற்படுத்தி களைப்பு சோர்வை கொடுத்து உடலை கெடுத்து உழைப்பை கெடுத்து செல்வத்தை குறைத்து மதிப்பு குறையும். செல்வம் மதிப்பு குறைந்தால் அதற்கு பிறகு என்னென்ன தீமைகள்லாம் விளையும் என்று உங்களுக்கே தெரியும். இதை தவிர வேறொன்றும் செய்ய முடியாது. இங்கே கிழக்கு இப்படி இருக்க வேண்டும், மேற்கு இப்படி இருக்க வேண்டும், தெற்கு இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் சில வரைமுறை உண்டு. உதாரணமாக தென்கிழக்கு சமையலறை, தென்மேற்கு படுக்கையறை. இதில் மாற்றமே இருக்காது. ஆரம்பம் முதல் கடைசி வரை அப்படித்தான், எல்லோருக்கும் அப்படித்தான். அதுதான் முக்கியம். ஆனால் ஜாதகம் அப்படி இல்லை. இருபது வயது வரை பிச்சைக்காரன், நாற்பது வயதுக்கு மேல் கோடீஸ்வரன், எத்தனையோ ஜாதகம். இந்த மாற்றங்கள் இல்லாதது வாஸ்து. ஏனென்றால் பஞ்சபூதங்கள், கிரகங்களோ நட்சத்திரங்களோ அல்ல. இதை நீங்கள் மனதில் நன்றாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வீண் பயம் கூடாது. இப்பொழுது பலருக்கு ஒரு கேள்வி, எனக்கு மேஷராசி, நான் எந்த திசையை பார்த்தார் போல் வாசல் வைக்க வேண்டும்? நான் கும்பராசி, எனக்கு எது? நான் சிம்ம ராசி, எனக்கு எது? அவளிடம் ஒரு கேள்வி கேட்போம். சரி, உங்களுக்கு சிம்ம ராசி, உங்கள் மனைவிக்கு, உங்கள் குழந்தைக்கு, ஆளாளுக்கு ஒன்று. அப்படி என்றால் உங்களுக்கு நன்றாக இருப்பது அவர்களுக்கு நன்றாக இருக்காதே, பரவாயில்லையா? பதில் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் வரும். ஆனால் உண்மை என்ன என்று சொன்னால், வாஸ்து சொல்லும் உண்மை என்ன, அதை தான் நாம் பார்க்க வேண்டும். எல்லா திசையிலும் நல்ல பகுதியும் உண்டு, கெட்ட பகுதியும் உண்டு. நல்ல பகுதியை உச்சம் என்று வாஸ்து சொல்லுகிறது, கெட்ட பகுதியை நீச்சம் என்று சொல்லுகிறது. இதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள ஒரு சிறிய விளக்கம், ஒரு கணக்கு. இப்பொழுது ஒரு திசையிலே நீங்கள் இருக்கின்றீர்கள், ஒரு திசையை பார்க்க இருக்கின்றீர்கள். உங்களுடைய வீடு நாற்பது அடி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை நடு பகுதி இருபது அடியாக மாற்றுங்கள். எந்த பகுதி, எந்த அரை பகுதி கிழக்கு வடக்கு சார்ந்திருக்கிறதோ அது உச்சம். தெற்கு மேற்கு சார்ந்திருந்தால் அது நீச்சம். எளிதான கணக்கு, எல்லோருக்கும் புரிகின்ற கணக்கு. இது தெரிந்துவிட்டால் நீங்களே வாஸ்து பார்க்கலாம். ஒரு திசையில் பாதியாக்கி எந்த பாதி கிழக்கு வடக்கு சார்ந்திருக்கிறதோ அதை பார்த்தபடி இருக்கிறதோ அது உச்சம். தெற்கு மேற்கு பார்த்தபடி அந்த சார்ந்திருந்தால் அது நீச்சம். எந்த திசையிலும் இருக்கலாம், எந்த திசையாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த ராசிக்கு இந்த திசை என்று இல்லவே இல்லை. ஆனால் உச்சம் நீச்சம் என்று உண்டு. உச்சத்தில் என்ன செய்ய வேண்டும், நீச்சத்தில் என்ன செய்ய வேண்டும், நாளைய தினம் பார்ப்போம். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஒரு சாதனையை செய்ய இருக்கின்றீர்கள். அந்த சாதனையில் முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், வர இருக்கும் தீமையை அழிப்பது. அதில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது செயல்களுக்கு செயல்களை ஆதாரமாக வைத்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பது சற்று கஷ்டம் என்று காட்டுகிறது. சற்று கவனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது வெற்றியை முழு வெற்றி என்று சொல்லலாம். இன்று நீங்கள் ஒரு முயற்சி செய்கின்றீர்கள். ஒன்றை விரும்பி வேண்டி ஒரு முயற்சி செய்கின்றீர்கள். நீங்கள் எந்த அளவு வேண்டும் என்று எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவுக்கு குறையாமல் அது கிடைக்கிறது. எனவே முழு வெற்றி உண்டு.
கடகராசி அன்பர்களே, சொன்னதை செய்தீர்கள். நேற்று முன்தினம் முன்பு நான் இப்படி செய்வேன் என்று நீங்கள் ஒரு உறுதிமொழியை கொடுத்தீர்கள். அந்த வாக்குறுதிப்படி இன்றைய தினம் ஒரு செயலை, அந்த செயலை செய்து முடிப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டு விஷயங்களில் கவனம். ஒன்று, பேச்சு. பேசக்கூடாததை பேசி விடுவதாக காட்டுகிறது. இன்னொன்று, பணச்செலவு. வீண் செலவு ஆவதாக காட்டுகிறது. வீண் செலவு பரவாயில்லை, பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் பேச்சில் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் இவர்தான் என்ற எழுதப்படாத ஒரு உறுதிமொழி உங்களை மையமாக வைத்து சொல்லப்படும். அப்படி என்றால் இந்த நாள் நீங்கள் ஒரு முக்கியத்துவம் பெறப்போகும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்லபடியாக லாபம் உண்டு. எந்த ஒரு சிறு குறையுமின்றி செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடித்து இந்த லாபத்தை பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் அமிழ்து. இது ஒரு மூதுரை. அது எவ்வளவு உண்மை என்பதை அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் விரும்புகின்ற ஒரு பெரியவர் அல்லது தந்தை, அவர் கூற்றுப்படி ஒரு காரியம் செய்து அளப்பரிய லாபத்தை பெற்ற காரணத்தால் மூத்தோர் சொல் இனிது என்ற வாக்கியம் உங்கள் நெஞ்சில் பதிந்துவிடும் நாளாக இந்த நாள் இருக்கிறது.
தனுசு ராசி அன்பர்களே, எல்லோரும் புகழும்படியான ஒரு செயலை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். எளிதில் செய்ய முடியாத, சற்று கஷ்டமான, கூடுமானவரை பொதுநல நோக்கோடு கூடிய ஒரு நற்செயலை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கிட்டத்தட்ட ஒரு பெரும் சாதனையை நிகழ்த்த உள்ளீர்கள். மகர ராசி அன்பர்களே, கண் மறைத்தது, எப்படியோ எனக்கு அது தெரியாமல் போயிற்று, ஏன் என் புத்திக்கு படவில்லை என்றெல்லாம் நாம் சில நேரங்களில் சொல்வது உண்டு. இந்த மூன்று வார்த்தைகளையும் ஒருங்கே நீங்கள் சொல்லும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. தேடிச் சென்ற நல்லது கண்ணில் படவில்லை, கண்ணில் பட்ட ஒரு கெட்டது நல்லதாக காட்சி அளிக்கிறது. மிக மிக கவனம் தேவை இன்று உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, உறவுகள், நட்புகள் இவர்கள் யாரோ ஒருவர் உங்களுக்கு தேவையான ஒரு கருத்தை உங்களிடம் சொல்ல இருக்கின்றார்கள். அந்த கருத்து மிக மிக உங்களுக்கு பயன்படும். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு கஷ்டத்தை நீங்கள் வெற்றிகரமாக தீர்த்து வைப்பீர்கள். அந்த கஷ்டம் யாருடையது? உங்களுடையது அல்ல. உங்களுக்கு மிகவும் வேண்டியவருக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை இன்று நீங்கள் தீர்த்து வைப்பீர்கள். இதில் ஒரு பெருமை. உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நீங்கள் நீக்கிவிட்டால் எந்த அளவுக்கு சந்தோஷம் அடைவீர்களோ அதைவிட அதிக சந்தோஷம் இதில் உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.